மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம்
ஒரு அழகான ஹதீஸ் கேட்கப் போகிறோம். இது நம்மை உழைப்பின் மதிப்பை உணர வைக்கும். ஒரு நாள் மதீனாவின் அமைதியான வழியில் இரண்டு வலிமையுடைய ஆண்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அவர்கள் முகத்தில் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அவர்கள் இருவரும், யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு உதவி வேண்டும், சதக்கா கொடுங்கள் என்று கேட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெதுவாக அவர்களை பார்த்தார்கள். அவர்கள் உடல் நல்ல நிலையில் இருந்தது. அவர்கள் வேலை செய்யும் ஆற்றல் கொண்டவர்களாக தோன்றினார்கள். பொதுவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்மால் இயன்றால் நாம் உழைக்க வேண்டும். உதவிகள் மிகவும் தேவைப்படுபவர்களுக்காகவே இருக்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் நாங்கள் உதவி அளிக்கலாம். ஆனால் உழைத்து சம்பாதிக்கக்கூடிய வலிமையுடைய ஒருவருக்கும் இதில் பங்கு இல்லை. உழைப்பின் மூலம் வாழ்வில் முன்னேற வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் எடுத்துரைக்கிறது. இந்த ஹதீஸின் முழுமையான உரை மற்றும் அதன் விளக்கங்களை பெற ஹதீஸ் இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஒன்பத்தி எட்டு என்பதை பார்க்கலாம்.